நாம் இன்றைக்கி summer special three varieties of watermelon juice எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த சம்மர் டைமில் அடிக்கிற வெயிலுக்கு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இந்த மாதிரி ஜூஸஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா குடிப்பாங்க.
நாம் இப்போது அரை தர்பூசணிக்காயை எடுத்து அதை தோல் நீக்கிட்டு விதையெல்லாம் நீக்கிட்டு நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம இந்த சம்மர் டைமில் ஹைட்ரேட்டடாக இருக்கிறதுக்கு இந்த தர்பூசணி நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஈவன் ட்ராவலிங் அப்போ கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம இப்போ கட் பண்ண தர்பூசணி பீசஸை ஜாரில் போட்டு நம்ம அடிச்சுட்டு அதை வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் இந்த தர்பூசணி ஜூஸஸை வந்து ட்ராவலிங் அப்போ கூட எடுத்துக்கலாம். நீங்கள் ஐஸ் கட்டிலாம் ஆட் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா ஒரு கப்பில் போட்டு you can have it and you will be stay hydrated. நம்ம கட் பண்ண பீசஸ்லேருந்து கொஞ்சம் ஜாரில் போட்டுட்டு அதில் காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிட்டு உங்களுக்கு வேணும்னா நாட்டு சக்கரைலாம் ஒயிட் சுகர் ஆட் பண்ணி கூட அடிச்சுக்கலாம். நான் இங்கே எதுவும் ஆட் பண்ணலை, ஏன்னா அதுலேயே ஸ்வீட்னஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அதை ஒரு அடி அடிச்சுட்டு நீங்கள் ஒரு கப்பில் ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் இந்த இடத்துல திரும்பவும் எதுவும் நான் வடிகட்டலை, ஏன்னா நான் ஏற்கனவே சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் நான் வடிக்கலை, நான் டேரெக்டாக எடுத்து கப்பில் ஊற்றி வச்சுக்கிறேன். நான் இப்போ இதில் வந்து ரெண்டு கப்லேயும் ஹாஃப் ஆஃப் கப் மட்டும் இதை ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து வெறும் தர்பூசணி பால் சேர்க்காம அடித்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஹாஃப் ஆஃப் கப் நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்தோன்னா அதோட கலர் பார்த்தீங்களா, பேபி பிங்க்கில் அழகாக இருக்குது. நான் இப்போ இதில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க சப்ஜா சீட்ஸையும் ஐஸ் க்யூப்ஸையும் போட்டுட்டேன். So one variety juice ready ஆகிடுச்சு.
நெக்ஸ்ட் வெரைட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நாம் அதுக்கு கட் பண்ணி க்யூப்ஸாக எடுத்து வச்சுருக்க வாட்டர்மெலன் பீசஸை எடுத்து ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வாட்டர்மெலன் பீசஸில் சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இதை வந்து வாட்டர் யூஸ் பண்ணாமல் அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். வாட்டர்மெலனே வந்து நல்லா வாட்டரியாக இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா வாட்டர் ஆட் பண்ண தேவையில்லை. இதை நம்ம இப்போது ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அந்த ஜூஸ் மட்டும் இருந்தால் போதும், நம்மளுக்கு அந்த சங்க்ஸ் தேவையில்லை. நம்ம இதில் வந்து சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ணுவோம். சப்ஜா சீட்ஸ் வந்து நம்ம பாடியை கூல் பண்ணும். ஸோ இந்த சம்மருக்கு ஏற்ற ஜூஸ் இது. நம்ம இதில் நன்னாரி சர்பத்தை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வாட்டர்மெலன் ஜூஸ் நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நான் வந்து திரும்ப one table spoon sabja seeds போட்டு ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நான் இன்னும் கொஞ்சம் க்யூப்ஸ் ஆஃப் வாட்டர்மெலன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நாம் இப்போது அடுத்த வெரைட்டி ஆஃப் வாட்டர்மெலன் ஜூஸ் பார்ப்போம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வாட்டர்மெலன் ஸ்ப்ரிட்ஸுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கும் நான் வந்து வாட்டர்மெலன் க்யூப்ஸு டீசீட் பண்ண வாட்டர்மெலன் க்யூப்ஸை எடுத்துக்கிட்டேன். அதை நீங்கள் வந்து ஒரு ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அதுக்கு எல்லாம் எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் இதுக்கும் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை வந்து
அரைச்சி எடுத்துப்போம். நல்லா அரைச்சிட்டு நீங்கள் எப்பயும் போல் இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் இந்த ஜூஸை. ஸோ இப்போ சம்மர் சீசன் இல்லையா, நீங்கள் வாட்டர்மெலன் வாங்கி க்யூப்ஸ் பண்ணி ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கோங்க ஒரு பாக்ஸில் போட்டு. எப்போ ரிலேஷன்ஸ் யார் திடீர்னு வந்தாலும் நீங்கள் ஈஸியாக இதை ஜூஸ் போட்டு கொடுத்து அசத்திடலாம். நம்ம இதை வந்து ஏற்கனவே ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறனால நம்ம எக்ஸ்ட்ரா வந்து க்யூப்ஸ் ஐஸ் க்யூப்ஸ் வந்து சடனாக இல்லைனாலும் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் இதை வந்து சட்டுன்னு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் மின்ட் லீவ்ஸ் எடுத்து அதை நான் சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி நான் கிளாஸில் போட்டுக்கிறேன் டேரெக்டாகவே. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஹாஃப் லெமனை வந்து அதில் ஸ்க்வீஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் நான் வந்து அரைச்சி வடிகட்டி வச்சுருக்க வாட்டர்மெலன் ஜூஸை ஆட் பண்ணிக்கிறேன். அதிலேயே ஐஸ் க்யூப்ஸும் நான் போட்டு மேலே வந்து கார்னிஷ் பண்ணிக்கிறேன். ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.